வணக்கம் நண்பர்களே, சமீபத்தில் மறைஞ்ச நடிகை சிஐடி சகுந்தலா பற்றிய சின்ன வீடியோ தொகுப்பு தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மதன் வந்தான்.
சேலத்தில் அரிசிப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் அருணாச்சலம் ராஜம்மாளுக்கு ஐந்தாவது மகளாக பிறந்தவங்க தான் சிஐடி சகுந்தலா. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா டான்ஸ் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. ஸ்கூல் படிக்கும் போதே ஜோசப் அப்படின்ற டான்ஸ் மாஸ்டர் கிட்ட இவங்க டான்ஸு முறைப்படி கற்றுக்கிறாங்க. இதுக்கப்புறமா 1958ஆம் வருஷம் சிவாஜி நடிப்பில் வெளியான காத்தவராயன் படத்தில் டான்ஸ் குழுவில் சின்ன டான்ஸராக அறிமுகமாகறாங்க. இதன் பின்பு பார்த்தீங்கன்னா கைதி கண்ணாயிரம், கை கொடுத்த தெய்வம் இந்த படங்களில் டான்ஸ் ஆடுற சான்ஸு கிடைக்குது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சினிமாவில் சின்ன சின்ன வேஷங்கள்லாம் கிடைக்குது. அதாவது ஜெய்சங்கர் நடித்த நீ, ஜெமினி கணேசன் நடித்த கல்யாண பரிசு, போலீஸ்காரன் மகள், படிக்காத மேதை போன்ற படங்களில் சின்ன சின்ன வேஷங்களில் நடிக்கிறாங்க. இதன் பின்பு எம்ஜிஆரோட 100வது படமான ஒளிவிளக்கு திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சிக்கு நடனமாடுற வாய்ப்பு கிடைக்குது.
வந்தான் தேரோடு இங்கே.
இந்த நடன காட்சி சகுந்தலா அவர்களுக்கு நல்ல பேரை வாங்கி தருது. பின்பு 1970ஆம் வருஷம் சிஐடி சங்கர் திரைப்படத்தில் கதாநாயகியா இவங்க அறிமுகமாகறாங்க. ஆர் சுந்தரம் இயக்கத்தில் வேதா இசையில் இந்த படம் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக அமையுது. இந்த படத்துக்கு அப்புறம் தான் ரசிகர்கள் சகுந்தலாவை சிஐடி சகுந்தலா அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. இதன் பின்பு ஜஸ்டிஸ் விஸ்வநாதன், புதிய வாழ்க்கை போன்ற படங்கள்ல தொடர்ந்து கதாநாயகியாக நடிக்கிறாங்க. ஆனால் இந்த படங்கள்லாம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. திருமலை தென்குமரி, கண்காட்சி போன்ற படங்கள்ல இரண்டாவது கதாநாயகியாக நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதன் பின்பு சிவாஜியோட தவ புதல்வன் என்ற படத்துல வில்லியா முதல் முறையா அறிமுகமாகறாங்க.
என் வீட்டுக்கு வரத்தான் வேணும்.
இந்த பாருமா விமலா, உனக்கு எனக்கு உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் நீ ஒரு
தவ புதல்வன் படத்துல நடிச்சுன்னு இருக்கும் போதே சிஐடி சகுந்தலா புக்கான திரைப்படம் தான் வசந்த மாளிகை.
அதை உனக்கு எடுக்கட்டுமா?
சிவாஜியை தொடர்ந்து எம்ஜிஆர் நடித்த இதயவீணை திரைப்படத்திலையும் ஒரு நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருந்தாங்க.
Shut up. உன் அட்வைஸ குப்பையில போடு.
அம்மா, நீங்க அட்வைஸ் குப்பையில தான் போடுவீங்க. பின்னால் தான் அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியும்.
இதுக்கப்புறமா சிஐடி சகுந்தலா வில்லி கதாபாத்திரத்திலையும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலையும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. பொன்னூஞ்சல், எங்க தங்க ராஜா, கீழ்வானம் சிவக்கம், வீட்டுக்கு ஒரு பிள்ளை, கருந்தேள் கண்ணாயிரம், ரோசக்காரி, சூரியகாந்தி, கை நிறைய காசு, ரஜினிகாந்த் கூட பார்த்தீங்கன்னா மாங்குடி மைனர், வேலைக்காரன், நம்ம கேப்டன் கூட உழவன் மகன், பிரபு கூட வைராக்கியம், அர்ஜுன் கூட படிச்ச புள்ள, சரத்குமார் கூட நேதாஜி, தளபதி விஜய் கூட வசந்தவாசல். இதுக்கப்புறமா தமிழ் சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க.
குடும்பம், சொந்தம், அக்னி சாட்சி, தமிழ் செல்வி போன்ற சீரியல்ல அம்மா அத்தா அப்படின்ற கதாபாத்திரத்துல ரொம்பவே அழகா நடிச்சிருந்தாங்க. சினிமால நண்பரா இருந்து ஏற்கனவே கல்யாணமாயிருந்த விஸ்வம் அப்படின்றவரை இவங்க ரெண்டாம் தரமா காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கினாங்க. தமிழ் சினிமால மட்டும் இல்லை, இவங்க பல லாங்குவேஜ்ல நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 600 படங்களுக்கு மேல நடித்து சாதனை செய்தவங்க தான் சிஐடி சகுந்தலா. இவங்க சினிமால கலைமாமணி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகைகள் பத்மினி, KR Vijaya, Sarojadevi, Jayalalithaa அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் சிஐடி சகுந்தலாவோட புகழும் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. சிஐடி சகுந்தலா பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.